அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, டைம்ஸ் ஆஃப் இந்தியா நேற்றைய தினம் ஒரு அவதூறு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதற்கு மறுப்பு செய்தியை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்றது. செய்தி என்னவென்று சொன்னால், நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய இலங்கையிலே கிறிஸ்துவ பண்டிகையொட்டி பல வெடிகுண்டு தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கும் அதிகமாக இந்த பயங்கரவாத தாக்குதலிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். மிக கொடுமையாக நடைபெற்ற இந்த சம்பவத்தை டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற அந்த பத்திரிகை தன்னுடைய செய்தியை வெளியிடுகின்ற அந்த நேரத்திலே இதிலே சந்தேகிக்கப்படக்கூடிய N T J என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை மேற்கோள் காட்டி நேஷ்னல் தௌஹீத் ஜமாத் என்ற இந்த அமைப்போடு இலங்கையிலே செயல்படக்கூடிய S L T J என்று சொல்லக்கூடிய நம்முடைய அமைப்பை இணைத்து பேசி இதுபோன்று தமிழகத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு அவதூறு செய்தியை நேற்று வெளியிட்டிருந்தது. மக்களுடைய கண்டனங்களும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய கண்டனத்தையும் கண்டு அஞ்சி நேற்றைய தினம் அதற்காக நேரில் வந்து வருத்தம் தெரிவித்ததோடு இன்றைய தினம் மறுப்பு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தும் S L T J என்ற இந்த அமைப்புகளும் மனிதநேய சேவைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் என்பதை தங்களுடைய பத்திரிகையிலே இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு முன்பாக பத்திரிகையாளர்கள் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். இது சாதாரண வழி கிடையாது. சும்மா சாதாரணமாக எழுதிட்டு போயிடுறாங்க. இதனுடைய வலி இருக்கிறதே, இந்த வலியை சுமக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு கஷ்டம் தெரியும். இந்த செயலை யார் செய்தார்களோ அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். அவர்கள் தண்டிக்கப்படுவதிலே எந்த நேரத்திலும் நாம் மாற்று கருத்து கொள்ளவே மாட்டோம். அதே நேரத்திலே ஒரு தவறு நடக்கின்ற போது எதனால் அந்த தவறு நடக்கின்றது என்பதை கூட ஊர்ஜிதம் செய்ய இயலாத அந்த நிலையில் இப்படியான செய்திகளை வெளியிடுவது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்திவிடும்.
தமிழகத்திலே கோவையிலே குண்டு வெடிப்பு நடந்தது. இந்த கரையை களைவதற்கு நாம் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்கள் மீது குத்தப்பட்ட அந்த தீவிரவாத முத்திரையை அகற்றி இருக்கிறோம். இதற்காக கடுமையான தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். இதற்காக மிகப்பெரிய மனிதநேய பணிகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். சுனாமி நேரத்திலே சுனாமியுடைய அலை தாக்க வருவதை கண்டு மக்கள் ஓடி வரக்கூடிய அந்த நேரத்திலே சுனாமியிலே பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்காக சுனாமி அலைகளை நோக்கி சென்றவர்கள் நாங்கள். இந்த மனிதநேய பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக கடுமையான சிரமங்களை அனுபவித்திருக்கின்றோம். சென்னையிலே வெள்ள நிவாரணம் பணிகளிலே களமிறங்கினோம். எப்படிப்பட்டது நிலையில களமிறங்கினோம்? சென்னையில் வந்து இருப்பதற்கு வழி இல்லை என்று சொல்லி சென்னை வாசிகள் எல்லாம் வெளியூருக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சென்னையை நோக்கி வேன்களிலும் பஸ்களிலும் எங்கள் மக்கள் வருகிறார்கள். எதற்காக? இங்கே தங்கியிருக்கக்கூடிய பாதிப்படைந்திருக்கக்கூடிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக. இந்த ஊரில் இருக்கிறவனே வெளியே போகிறான், வெளியே இருக்கக்கூடிய மக்கள் உதவ வேண்டும் என்பதற்காக இன்று சென்னையை நோக்கி அன்று வந்த அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இப்படி சுமக்க முடியாத அந்த சுமைகளை எல்லாம் நாங்கள் இந்த வலியின் காரணமாக சுமந்திருக்கிறோம். கடுமையான இதற்கான பிரச்சாரங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். இஸ்லாம் தீவிரவாத மார்க்கம் இல்லை என்பதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இந்த சிந்தனையில் யாராவது ஒன்று ரெண்டு முஸ்லீம் போனாலும் அவர்களையும் சீர்திருத்தம் செய்து கொண்டு வந்து இஸ்லாமிய மார்க்கம் வந்து மனிதநேய மார்க்கம் என்பதை அவர்களுக்கு போதித்திருக்கின்றோம். இன்னைக்கு உலகத்திலே இருநூறு கோடி முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். இந்த இருநூறு கோடி முஸ்லீம்களிலே எத்தனை லட்சம் பேர் தீவிரவாதிகளாக முஸ்லீம்கள் இருக்கிறார்கள்? பட்டியலை வெளியிட முடியுமா? ஆயிரக்கணக்கில் வெளியிட முடியுமா? நூற்று கணக்கில் வெளியிட முடியுமா? எங்கோ ஒருவன் செய்யக்கூடிய தவறை ஒட்டுமொத்த சமுதாயமும் இன்னைக்கு சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த பத்திரிகையாளர்கள் தான் ஏற்படுத்தினார்கள், சினிமா துறையினர் ஏற்படுத்தினார்கள். தங்களுடைய வியாபாரத்திற்காக இஸ்லாமிய சமுதாயம் பலிக்கடா ஆக்கப்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல உதாரணங்களை சொல்லலாம். எங்கேயாவது ஒரு குண்டு வச்சு வெடித்தது என்று சொன்னால் உடனே செய்தி எப்படி வரும்? இவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். எப்படி பொறுப்பேற்று உங்களுக்கு தெரியும்? உங்களுக்கும் அந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு என்ன தொடர்பு? மலேகானில் குண்டு வெடிக்குது, இந்த அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டது என்று சொல்லி செய்தியில் வெளியிடுறீங்க. எந்த அமைப்பு? அவர்களோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? நீங்களும் அவர்களும் தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடியவர்களா என்று கேள்வி கேட்பதற்கு நாதி இல்லாத ஒரு நிலை இருந்தப்போ இப்படியான செய்திகள் பின்னாடி தான் தெரியுது. அதை வந்து இந்துத்துவ பயங்கரவாதிகள் வைத்தது, ட்ரெயினில் வெடிகுண்டு வெடிக்குது, அதுக்கு முஸ்லீம்கள் காரணம். பள்ளிவாசலில் வெடி வெடிகுண்டு வெடிக்குது, அதுக்கு முஸ்லீம்கள் காரணம் என்று சொல்லி எல்லாவற்றையும் முஸ்லீம்கள் மேலே பழி போடக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இதையெல்லாம் நாங்கள் இன்று கடந்து வந்திருக்கிறோம். இதை சிந்தனை எல்லாம் இன்னைக்கு இந்தியாவிலே மாற்றி இருக்கிறோம். நீ இலங்கையிலங்க பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து அவர்கள் வேற மாதிரி விவாதம் நடத்திட்டு இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட இடத்துல உள்ள அந்த மக்கள் எல்லாம் என்ன மாதிரி விவாதம் நடக்கிறது என்று சொன்னால், இந்த செய்திகள் என்பது அங்கே உள்ள ஊடகங்கள் விவாதிக்கின்றன. எப்படிப்பட்ட விவாதம் சொன்னால், நம்ம நாட்டிலையும் இந்தியாவில் உள்ள சில பிரபலமான பத்திரிகைகளும் அந்த விவாதங்களை இங்கே வெளியிடுகின்றார்கள். என்ன விவாதம்? மைத்ரி சிறிசேனா இருக்கிறார், நாட்டுடைய அதிபர். ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார், நாட்டினுடைய பிரதமர். இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே மத்தியிலையும் பிரச்சனை, இந்த பிரச்சனை தான் அங்கே வெடிக்கிறது என்று சொல்லி நீ ஊடகங்களில் விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சே அடுத்த அதிபர் பதவிக்காக இது போன்று நடந்திருக்கலாம் என்று சொல்லி விவாதங்கள் நடக்கிறது. சிங்கள பௌத்த மதம் சிறுபான்மையாக மாறிவிடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக இந்த வெடி விபத்து நடந்திருக்கலாம், இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கலாம் என்று சொல்லி விவாதம் நடக்கின்றது. இது போன்ற விவாதங்கள் அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நேஷனல் தௌஹீத் ஜமாத் என்ற பெயரில் சந்தேகம், சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்கணும். அவர்கள் குற்றவாளிகள் என்று சொன்னால் தண்டிக்கப்பட வேண்டும். இஸ்லாம் என்ன சொல்லுது? இஸ்லாமிய மார்க்கம் இதை பற்றி சொல்கின்ற போது என்ன மாதிரி சொல்கிறது என்று சொன்னால், போர்க்களத்தில் கூட நெறிமுறைகளை பார்க்கக்கூடியது இஸ்லாம். ஒரு போர்க்களம், நேருக்கு நேர் மோதக்கூடிய ஒரு இடம், அங்கு கூட ஆண்களும் ஆண்களும் மோதக்கூடிய இடத்துல ஒரு பெண் வருகிறாள் என்று சொன்னால் அந்த பெண்ணை தாக்கக்கூடாது. குழந்தைகள் வருகிறார்கள் என்று சொன்னால் குழந்தைகளை தாக்கக்கூடாது. மத குருமார்களை தாக்கக்கூடாது என்று சொல்லி தெளிவாக இந்த மார்க்கம் வழிகாட்டக்கூடியதை பார்க்கிறோம். போர்க்களத்திற்கென்று நெறிமுறை. இந்த மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் இது மனித நேயத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம். நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யர்ஹமுல்லா, இறைவன் உங்கள் மீது இரக்கம் காட்டவே மாட்டான். யார் மீது? மன் லா யர்ஹமுன்னாஸ், யார் மனிதர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் மீது இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான். மனிதர்கள் மேலே இரக்கம் காட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். இந்த மார்க்கத்தில் இதை வந்து தீவிரவாதம் என்று சொல்லி நீ உலகத்தில் இருக்கிற இருநூறு கோடி பேரை பட்டியல் எடுங்க, எவ்வளவு பேர் தீவிரவாதிகள், எவ்வளவு பேர் பயங்கரவாதிகள் வெளியிட முடியுமா பட்டியலை? இன்னைக்கு அமைதி மார்க்கத்தின் வழியிலே ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எவ்வளவு நெறிகள் இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கத்துடைய நெறிகளை முஸ்லிம்கள் இன்னைக்கு பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்லுதா இந்த பத்திரிகையாவது? இந்த பத்திரிகைகள் எதை சொல்லணுமோ அதை சொல்வதில்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், இந்த தௌஹீதுன்னு பேர் வந்த உடனே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தையும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தையும் முடித்து போடக்கூடிய இந்த பத்திரிகைகள் இன்னைக்கு வெள்ள நிவாரணத்துக்கு பணி செஞ்சோம். நீங்கள் வெளியிடனாலும் சமூக வலைதளங்களில் மக்கள் எழுதுகிறாங்க, பாய்மார்கள் வந்து எங்களுக்கு தாய்மார்களாக இருந்தார்கள். எந்த பள்ளிகளை இடிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தோமோ அந்த பள்ளிவாசல்கள் தான் எங்களுக்கு தங்கக்கூடிய இடங்களாக மாறியது என்று சொல்லி அவங்களுக்கு பாதிப்பு வரும்போது எழுதுனாங்க. இதை எங்கேயாவது உங்கள் பத்திரிகைகளில் வெளியிடுகிறீர்களா? மனிதநேய பணியை இஸ்லாமியர்கள் முன்னிருந்து நடத்துகிறார்கள் சொல்வக்கூடிய நிலையில் இருக்கிறீங்களா? பத்திரிகை, இந்த ஊடக தர்மம் என்பது இந்த ஜனநாயகத்துடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய இந்த பத்திரிகை துறை மக்களிடத்தில் எதை ஏற்படுத்துகிறது? வெறும் டிஆர்பி ரேட்டுக்காக எதையெல்லாம் எழுதிருவீங்களா? இரத்த தான முகாமில் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக முதலிடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். இந்த தௌஹீத் ஜமாத் தமிழகத்திலே முதலிடத்தை பிடிக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு சேவைகளை செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். இதை உங்களுடைய பத்திரிகையில் வெளியிடுறீங்களா? ஏழைகளுக்கு அவர்களுக்கான ஜக்காத் தொகை ஒவ்வொரு பகுதியிலும், தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதிகளிலும் வசூல் செய்து அதை மக்களுக்கு நாங்கள் விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை வந்து எழுதுறீங்களா? ஏழைகளுடைய துயர் துடிக்கக்கூடியவர்களாக இன்று இஸ்லாமிய சமுதாய மக்கள் இருக்கிறார்கள் என்று உங்களுடைய பத்திரிகையிலே செய்தி வருகிறதா? கல்வி உதவிகள், ஏழை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கல்வி உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நாங்கள் கிளைகள் தோறும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த செய்தியை உங்களுடைய பத்திரிகைகளில் நீங்கள் வெளியிடுகிறீர்களா? இன்னைக்கு உலகத்தில் எடுத்தோம்னா, நான் சம்பாதிக்கணும் அரசியலில், என் பிள்ளை சம்பாதிக்கணும், வாழையடி வாழையாக சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் இன்னைக்கு அமைப்புகள் நடத்தக்கூடிய இந்த காலத்தில் ஏழைகளுக்காக ஓடி ஓடி உதவக்கூடிய ஒரு பண்பை நாங்கள் வைத்திருக்கிறோம்னா எதுக்கு வச்சிருக்கிறோம்? ISLAM சொல்லக்கூடியது தான். மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவனுக்கு இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான். இரக்க சிந்தனையோடு மக்களை நாங்கள் வளர்க்குறோம். அதனுடைய விளைவாகத்தான் சிறுவர் இல்லங்களை இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம், முதியோர் இல்லங்களை நடத்துகிறோம். ஏழைகள் பாதிக்கப்பட்டால் முதல்ல களத்தில் நிற்கிறோம், அவர்களுக்கு உதவி செய்கிறோம். ஏழைகள் பெருநாள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ISLAM சொல்லக்கூடிய ஃபித்ரா என்று சொல்லக்கூடிய தர்மத்தை அனைத்து ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். குர்பானி என்று சொல்லக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டின் மூலமாக ஏழைகளுக்கு இறைச்சி அளிப்பது, அந்த தோல் விற்ற பணத்தை அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்வது என்று சொல்லி பல உதவிகளை இன்னைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது ISLAM சொல்றதுனால தான். இந்த மார்க்கத்தை வந்து தீவிரவாத மார்க்கமாக இன்னைக்கு சித்தரிக்கிறார்கள். எங்கேயோ ஒருத்தன் ஏதோ ஒரு பேரில் அமைப்பு வைத்திருந்தான் என்று சொன்னால் இதுக்கு அதுக்கு முடிச்சு போடுவீங்களா?
விளங்குறதுக்காக சொல்றேன். திராவிடம் என்பது ஒரு தமிழில் உள்ள ஒரு பொருள், ஒரு பெயர். இந்த திராவிடம் இதை வந்து எத்தனையோ அமைப்புகள் இன்னைக்கு பயன்படுத்துகிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எல்லாருமே இன்னைக்கு ஒரே கொள்கையில் உள்ளவங்களா? திராவிட கழகம் ஆரம்பிச்சதே கடவுள் மறுப்பு கொள்கை என்று சொல்லி இன்னைக்கு உள்ள திராவிட கழகங்கள்லாம் அந்த கொள்கையில தான் இருக்கிறதா? இது ஒரு பேர், தௌஹீத் என்பது ஒரு பெயர். ஓரிரை கொள்கை என்ற அந்த அரபி அந்த வார்த்தைக்கு தமிழ் மொழியில வந்து ஓரிரை கொள்கைன்னு சொல்லுவாங்க. இது உலகத்தில் எவன்லாம் வச்சிருப்பான், S T J, L T J, F T J, M T J என்று சொல்லி இப்படியாக பெயர்களை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதுக்கு இந்த சமூக அமைப்புக்கும் இந்த சமுதாய சேவை செய்ய அமைப்புக்கும் முடிச்சு போடுவீங்களா? இது உடனே தீர்த்திட முடியுமா? இந்த வலியை உணர்கிற நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சமுதாயம் தீவிரவாதிகள் அல்ல, இவர்கள் மனிதநேயத்தை போதிக்கக்கூடியவர்கள், மனிதநேயத்தை காக்கக்கூடியவர்கள் என்பதை பிரச்சாரத்தின் மூலமாகவும் எங்களுடைய சேவைகள் மூலமாகவும் நாங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். அது அவ்வளவு ஈஸியான வார்த்தைகள் மூலமாக பத்திரிகை துறையினர் அந்த நிலை எடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த பத்திரிகை தர்மம் என்பது எது மக்களுக்கு தேவையோ, எது மக்களுக்கு பயனளிக்குமோ அதை செய்தியை கொண்டு போங்க. இப்படி அவதூறு செய்திகளை வெளியிட்டு விட்டு அப்புறம் வருத்தம் தெரிவித்து உண்மை செய்திகளை தெரிவிக்கக்கூடிய நீங்கள் என்ன இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய நிலை, இதனுடைய கொள்கை என்ன, இதனுடைய கோட்பாடு என்ன, இது எப்படிப்பட்ட மனித நேயத்தை போதிக்கிறது, இது எப்படி தீவிரவாதத்திற்கு எதிராக செயல்படுகிறது, இதையெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எப்படி இஸ்லாமியர்கள் மீது தீவிரவாத முத்திரை குத்துவதற்கு பத்திரிகை துறையினர் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் தான் இதை துடைக்க வேண்டும். சுமக்கிறனாங்க, ஒரு முஸ்லீம்கள் போனாக்கா வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நிலையெல்லாம் இன்னைக்கு நாங்கள் தமிழகத்தில் மாற்றி இருக்கிறோம். பாய்கள் என்று சொன்னால் பயந்த ஒரு காலம் இருந்தது. ஒரு அரசு அதிகாரியை சந்திக்க சென்றால், காவல்துறையை சந்திக்க சென்றால் நீங்கள் தீவிரவாதிகள் என்று சொன்ன காலம் இருந்தது. அதையெல்லாம் இன்னைக்கு கடுமையான முயற்சிகள் மூலமாக, கடுமையான சமூக பணிகள் மூலமாக, கடுமையான பிரச்சாரங்கள் மூலமாக நாங்கள் மாற்றி இருக்கிறோம். ஒரு மாவோயிஸ்ட் இருக்கிறான், ஒரு தீவிரவாத இயக்கமாக இருக்கிறான், அவன் திராவிட பெயரை பயன்படுத்தினான் என்று சொன்னால் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் எல்லாம் தீவிரவாத இயக்கங்கள் என்று முத்திரை குத்திருவீர்களா? இப்ப என்ன அது? ஒரு தீவிரவாதி காந்தி என்ற பெயர் வைத்தான் என்று சொன்னால் சோனியா காந்தி, இந்திரா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி என்று வரக்கூடிய எல்லா காந்திகளையும் நீங்கள் முடக்குவீர்களா? இப்ப என்ன சொல்ல வரீங்க?
பேரை பார்க்காதீங்க, அந்த அமைப்புடைய கொள்கை என்ன, இந்த மார்க்கத்துடைய கொள்கை என்ன, அது எதை பிரச்சாரம் செய்கிறது, இதை போய் கொண்டு போய் மக்களுக்கு சேருங்க. இதை பற்றிய ஞானம் இல்லை என்று சொன்னால் யாருக்கு அதை பற்றிய அறிவு இருக்கிறதோ அவங்கள தொடர்பு கொண்டு கேளுங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பற்றி எழுதுறீங்கன்னு சொன்னால், தமிழகத்தில் ஒரு அமைப்பு அப்படி செயல்படுகிறது என்று எழுதுகிறீர்கள் என்று சொன்னால், இந்த நாட்டிலே அதிகாரம் இல்லையா, அரசு இல்லையா, காவல்துறை இல்லையா, பாதுகாப்பு இல்லையா? இவர்களை கேட்டீர்களா? யார் இந்த தௌஹீத் ஜமாத்தினர்? தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினர் யார், அவருடைய வேலை என்ன? அதை கேட்டு அதை எழுதணுமா இல்லையா? செய்தி வந்த உடனே அதுக்கு கண்ணு வச்சு காது வச்சு மூக்கு வச்சு அலங்கரித்து நீங்கள் டிஆர்பிக்காக உங்களுடைய அந்த ரேட்டிங்காக நீங்கள் எழுதுவீர்கள் என்று சொன்னால் அதை சுமக்கக்கூடிய சமுதாயத்துடைய வலியை உணர மாட்டீர்களா? அந்த வலியை உணர்ந்து இந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையை உணர்ந்து அதனுடைய உண்மைத்தன்மை என்னவோ அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேருங்கள். யார் இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டானோ அப்படிப்பட்ட பயங்கரவாதிகள், அப்படிப்பட்ட பயங்கரவாத குழுக்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். கடுமையான தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே இதை பயன்படுத்தி இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளவர்களை, இந்த தூய்மையான மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்களை, மனிதநேய மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்களை தீவிரவாதிகள் என்று சித்தரிக்க நீங்கள் முற்படுவீர்களானால் அதற்கு எதிரான தீவிர பிரச்சாரத்தை நாங்கள் கையில் எடுப்போம் என்பதை இந்த செய்தியும் சிந்தனையும் இந்த தலைப்பின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
الله أكبر الله أكبر.